Serena Williams tennis வரலாற்றில் கிராண்ட்ஸ்லாம் ஒற்றையர் பட்டத்தை இளம் வயதில் வென்றவர். 319 வாரங்கள் tennis ஒற்றையர் தரவரிசையில் முதலிடம். கர்ப்பிணியாக கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை வென்ற முதல் பெண். ஒரு சாம்பியனாக இருப்பது அவர்களின் வெற்றிகளால் அல்ல, ஒவ்வொரு தோல்வியின் போதும் மீண்டெழும் விடாமுயற்சியால். தனது வாழ்நாள் முழுவதும் பல காயங்கள், பின்னடைவுகள், தன் மீதான நிறவெறிகளை அசைக்க முடியாத தன் தொடர் வெற்றியின் மூலம் எதிர்கொண்டவர். 23 கிராண்ட்ஸ்லாம் ஒற்றையர் பட்டங்கள், 14 கிராண்ட்ஸ்லாம் இரட்டையர் பட்டங்கள் மற்றும் 4 olympic தங்கப் பதக்கங்கள் என 20ஆம் நூற்றாண்டின் ஒப்பற்ற விளையாட்டு வீராங்கனை. tennis அரங்கம் கண்டிராத மிக சிறந்த வீராங்கனை. இவரின் ஒவ்வொரு வெற்றியும் பாலின சமத்துவத்துக்கும் நிறவெறிக்கும் எதிரான ஆயுதம். 4 வயதில் tennis விளையாடத் தொடங்கிய செரீனாவிற்கு வறுமையிலும் நம்பிக்கை ஒன்றே தூண்டுகோள். 1995 தனது 14வது வயதில் தொழில்முறை tennis வீராங்கனையாக மாறினார். தனது முதல் கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை உலகின் முதல் நிலை வீராங்கனையான மார்டினா ஹிங்கிஸ்க்கு எதிராக 1999 யுஎஸ் ஓப்பனில் வென்றார். 2011ஆம் ஆண்டு நுரையீரலில் ஏற்பட்ட இரத்தக்கட்டிக்கு எதிராக போராடி மீண்டவர் தனது வெற்றிகள் மூலம் டென்னிஸில் தன்னை மிகவும் உறுதியான சாம்பியனாக நிரூபித்துள்ளார். விளையாட்டில் மட்டும் அல்ல, சாதிக்க நினைக்கும் அனைத்து பெண்களுக்கும் serena Williams ஒரு உத்வேகம்.